Ariyalur அரசு மேல்நிலைப் பள்ளி முன்பு 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி முன்பு இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதிப்படி உடனடியாக ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் எனவும், தற்போது பணிபுரிந்து வரும் அனைத்து பகுதி நேர ஆசிரியர்களையும் முழுநேர ஆசிரியர்களாக பணிமாற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு வழங்குவதைப் போன்று ஆசிரியர்களுக்கும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் விடுமுறை நாட்களாக அறிவித்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அச்சங்கத்தை சேர்ந்த பட்டதாரி ஆசிரியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.